நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். ஒவ்வொரு மனிதனுமே இந்த கிரகத்தை கண்டு பயப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க. சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் மூன்று கிரகத்துடைய இணைவு உங்க வாழ்க்கையை எப்படி மாத்தி கொடுக்க போகுது. உச்சமான சுக்கிரன்ங்க, உச்சமான சுக்கிரனுடன் சனி ராகு, அதாவது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான் ராகு பகவானை எதிர்கொள்றார். அப்ப அந்த சனி ராகு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாத்திய உலகத்திலே நிறைய மாற்றத்தை நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட அந்த சனி ராகு இணைவு ஐம்பதே நாள் தான். எப்ப ஆரம்பிக்கிறாரு? மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி போய் சனி பகவான் ராகு பகவானை போய் தொடுறார். அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி வரை இந்த ஐம்பது நாட்கள் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா ஐம்பத்தி ஒரு நாட்கள் வரும். ஐம்பது நாட்கள் உங்களுக்கு என்னென்ன ஒரு பலனை கொடுக்க போறார். இதுக்கான ஒரு பலன் தான் ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். ஏன்னா இவர் மாதிரி எந்த எந்த கிரகமும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. தொழிலுக்கு உத்தியோகத்துக்காரர் சனி பகவான். ராகு ஒரு மனிதனை பெரிய அளவுல பிரம்மாண்டப்படுத்தி காட்டக்கூடிய கிரகம் ராகு பகவான். சுக்கிர பகவான் திடீர் ராஜயோகத்தை உல்லாசத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான். இந்த மூன்று கிரகம் ஒரு மனுஷனுக்கு முக்கியமான கிரகம். இப்ப இந்த சனி ராகு இந்த சுக்கிர பகவான் மூன்று கிரகத்தால் உங்களுக்கு என்ன விபரீத ராஜயோகம் இருக்கு, இத ஃபுல்லா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கிறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலமே பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலி குணம் மிதுன ராசி என்பவர்கிட்ட அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்திலும் சரி, ஒரு விஷயத்த சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி. இவங்க படிச்சிருக்கவே மாட்டாங்க, ஆனா படிப்புங்க ஒரு கணக்கு வழக்கு போட சொல்லுங்க, கரெக்டா அக்யூரேட்டா போடுவாங்க. நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்குங்க மிதுனத்தை பொறுத்தவரை. அறிவு ஆற்றல் உள்ள ஒரே ராசி எதுனா அந்த மிதுன ராசி தான். எல்லா விஷயத்திலும் நல்லா யோசிச்சு சிந்திச்சுதான் ஒரு விஷயத்துல இறங்குவாங்க. ஆளுக்கு தப்புல தன்னை மாத்திக்கிற குணமும் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணமும் இந்த மிதுன ராசிக்காரர்கிட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே என்ன பண்ணுவாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுலயுமே தன்னம்பிக்கை குணம், தைரிய குணம் எல்லாமே இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கும்.
அப்படிப்பட்ட மிதுனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மூன்று கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜ யோகத்தை கொடுக்க போகுது. ஏன்னா இது வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு முக்கியமான கிரகங்கள். ஏன்னா சனி பகவான் ராகு பகவானை கண்டு யாரும் பயப்படாதவங்க இருக்க மாட்டாங்க. டக்குன்னு பாருங்க, ஜாதக நோட்டை எடுத்துட்டு ஓடுவாங்க. ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, ஆனா சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறதா யாரும் தடுக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ராஜயோகத்தை கொடுத்துரும். கெட்ட கிரகம்னு சொல்லக்கூடாது. மெயினா இந்த ராகு கேது ஒருத்தருடைய மனிதனுடைய ஜாதகத்துல தோஷத்தை எடுத்து வெளியில காட்டக்கூடிய கிரகமே இந்த ராகு கேது தான். அப்ப ராகு பகவான் பாருங்க எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம். ஒரு மனிதனுக்கு பெரிய அளவுக்கு கொண்டு போறது ராகு பகவான் தான். ஒரு மனிதனை சல்லுன்னு இறக்குறது இந்த ராகு பகவான் தான். இவர் எப்போதுமே பிரம்மாண்டப்படுத்தி இருப்பார். இவர் இருக்கிற இடம் எப்படி இருக்கும்? பிரம்மாண்டமா இருக்கும். அப்படிப்பட்ட கிரகம் தான் ராகு பகவான். நல்லா பாத்துங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த புதன் நீசமா இருந்தார். இதுக்கு முன்னாடி நிறைய தடைகளை சந்திக்காம யாருமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, தொழில்ல சரியான ஒரு தடை இருந்திருக்கும், தொழில்ல ஒரு மந்தமான தன்மை இருந்திருக்கும், ஏதாச்சும் பண வருமானம் ரொம்ப பொருளாதார கீழே ரொம்ப டவுன் ஆயிருப்பீங்க, எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பா இருந்திருக்காது. அதாவது நான் சொல்ற இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள இடையில இந்த மிதுன ராசி சொல்றேன். சும்மா ரெண்டு மாசம் பாருங்க, பண டைட்டு, பொருளாதார டைட்டு, வருமான டைட்டு, இது எல்லாமே நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. சரியான ஒரு யோகத்தை பார்க்கலையே. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு மன வருத்தம் இருந்துச்சா இல்லையா? கேட்டா சொல்லுவாங்க, ஆமாங்க இருந்துச்சு. நண்பர்கள் ஏமாத்திட்டானா, நண்பர் பணம் ஃப்ரெண்ட்ஷிப் சரியில்லையா, இதெல்லாம் நிறைய ஒரு பிரச்சனை. தாய் மாமா உறவு, மாமன் உறவு, மைத்துனன் உறவு, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை. ஒரு பணத்தை கொடுத்துட்டு ஒரு இடத்துல அந்த பணத்தை திருப்பி வாங்க முடியல, கம்ப்ளைண்ட் எல்லாமே பாருங்க. படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே மிதுன ராசிக்கு அவ்வளவு விஷயம் தடைப்பட்டுச்சு. கேட்டா சொல்லுவாங்க ஆமாங்க அப்படிம்பாங்க. ஏன்னா எனக்கு மிதுன ராசிக்காரங்க போனாடி சனி பயிற்சியில நிறைய ஜாதகம் பிளே தமிழ்ல எனக்கு நிறைய கொடுத்துருந்தீங்க. அனைவருக்குமே எம்பெருமான் முருகன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. இப்ப பாருங்க, இந்த கிரகத்தால உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கு. ஏன்னா உச்சமான சுக்கிரனோட இணைகிறாரு புதன். அப்ப அதனால நிறைய தடைகளை நீங்க பார்க்க கூடாது, நிறைய வெற்றியை பார்க்கணும். ஏன்னா சனி ராகுவோட சேர்ந்து இணைகிறார். எங்க இணைகிறாரு? பத்தாம் இடத்துல இணைகிறாரு. கெட்ட இடத்துலதான் இருக்கக்கூடாது, நல்ல இடத்துல இருக்கு. நல்லதா கெட்டதா நல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு பத்தாம் பாவம் தான் பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இந்த பத்தாம் பாவம் தான். மாமனார் மாமியார் உறவு எல்லாமே இந்த பத்தாம் பாவம் தான். பத்தாம் பாவம் நல்லா இருந்தாலும் தொழிலே ஒருத்தன் பண்ண முடியும். அந்த இடத்துக்கு வராரு சனி பகவான். அப்புறம் உங்களை என்ன பண்ணுவாரு? அவருடைய சிந்தனை எப்படி போகும்? உங்களுடைய சிந்தனை பிரம்மாண்டமா ஏதாச்சும் நீங்க யோசிக்கிற குணம் மைண்ட்ல ஓடும். மிதுன ராசிக்காரங்களாம் எடுத்துக்கோங்க, பயங்கரமா யோசனை. இப்ப மைண்ட் பயங்கரமா பிரெயின் பயங்கரமா வேலை செய்யும் பாத்துக்கோங்க. ஏன்னா நீங்க பெரிய லெவல்ல ஏதாச்சும் சாதிக்கணுங்கிற எண்ணம் மைண்ட்ல ஓடிடும். அதுக்கான நேரம் வந்துருச்சு. மிதுனத்தை பொறுத்தவரை கரெக்டா நீங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா இப்ப காய் நகர்த்துனீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம்.
இதெல்லாம் விதி ஜாதக தசாபதி நல்லா இருக்கணும். இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் ஏன் பொது பலன் பொது பலன் எல்லா விதியிலும் கொடுக்குறோம்? உங்க விதியில என்ன எழுதப்பட்டது அதை எடுத்து பாருங்க. பார்த்துக்கிட்டு எடுத்து பலன் அளிங்க, சூப்பரா இருக்கும். ஏன்னா இப்ப உங்க நிரந்தரமா தொழில் பண்ணக்கூடிய நபர் முதல் பலன் என்ன சொல்லணும்னா, தொழில் பண்ணவங்க எல்லாம் தொழில் ஆரம்பிச்சிடணும். இப்ப மிதுன ராசியை பொறுத்தவரை அதுக்கான நேரம் வந்துருச்சு. சொந்த கால நிக்கணும், நிக்கக்கூடிய தகுதி வரும். அதற்கு அதுக்கான பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, ஆல்ரெடி பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நம்ம எவ்வளவு நாளையா ஒருத்தன் வேலை பார்த்துக்கிட்டே இருக்குது, நம்ம சொந்த கால நிக்கணுங்கிற எண்ணம் மைண்ட்ல வரும். அதுக்கான நேரம் இப்ப இருக்குது. இந்த ஐம்பது நாள்ல பாருங்க, தொழில்ல ஒரு சில பேருக்கு சனி ராகு நல்லா இருந்தா பிரம்மாண்டமா கொண்டு போயிடும். அப்ப நிறைய பேர் தொழில் பண்ணக்கூடிய எண்ணம் இருந்தா ஜாதகத்தை பார்த்து தசாபதி அப்புறம் தொழில் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். வேலையை விட்ட நிறைய பேர், யார் யார் வேலையை விட்டீங்க? வேலை போயிருச்சா, இல்ல வேலை பார்க்குற இடத்துல ப்ரெஷர் இருந்துச்சா, இல்ல கடன் பிரச்சனை வந்துச்சா, இல்ல பகை பிரச்சனை வந்துச்சா, இல்ல எதிரி பிரச்சனை வந்துச்சா, இல்ல வழக்கு சார்ந்த பிரச்சனை வந்துச்சா? இதெல்லாம் இருக்காது. மெயினா உடம்பு வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருந்திருக்கும். நரம்பு, தோலு, ஸ்கின்னு, கால் பகுதியில ஒரு பிரச்சனை இருந்திருக்கும் மிதுன ராசிக்காரர்கள். இதெல்லாம் இருக்காது இனிமே. எங்க போயாலும் லோன் கேளுங்க, இப்ப உடனே சாங்ஷன் ஆகும். கவர்மெண்ட் பேங்கா இல்ல தனியார் பேங்கா எங்கேயாலும் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். ஏன்னா செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆயிட்டா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்துகிட்டார். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்துகிட்டார். அப்ப வருமான இன்கம் பொருளாதாரத்துல பிரச்சனை இல்லை. ஆனா இடமா பூமியா தான் வாங்கணும். இப்ப நல்லா பாத்துங்க, மிதுனத்தை பொறுத்தவரை இடம் பூமி சார்ந்த விஷயம் வாங்குறது, பண்றது, வீடு கட்டுறது, இது மாதிரி பிளான் இருந்தா தைரியம் பண்ணிக்கும், கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். வீடு, இடம், பூமி இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டுறது எல்லாமே நீங்க பண்ணக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கு. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. அறிவு சார்ந்த விஷயத்தை நல்ல ஒரு இன்க்ரீஸ் பண்ணி விடுறாரு. அப்ப இந்த வழக்கு சம்பந்தப்பட்டது நிறைய பேருக்கு இடத்துல பூமியில வழக்கு இல்லாத ஆளே இருக்க மாட்டாங்களே. ஒண்ணு அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை வந்துச்சா, இல்ல இட பிரச்சனை வந்துச்சா, இல்ல பூமி வந்துச்சா, ஏதாச்சும் ஒரு வழக்கு இருந்திருக்குமே, அந்த வழக்குகள் ஒரு நிவர்த்தி ஆயிரும். இப்ப நான் சொந்தமா வீடு வாங்கினா வீடு கண்டிப்பா வாங்குங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல ஒரு சிலர், பதினோராம் இடத்துல வந்து புதன் வந்துருவாரு. இப்ப நீசத்துல இருக்கிறாரு. இப்ப நீசமா இருக்காங்கன்னா ஒரு பிரச்சனை. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் அந்த ஐம்பது நாள் கேப்ல வந்துருவாரு. பதினோராம் பாதத்துக்கு புதன் வந்துருவாரு. பதினொன்னுல வந்துட்டாருன்னா வீடு, இடம், பூமி, லாபம் எல்லாமே சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, ஆசைப்பட்ட மன வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில உள்ள பிரச்சனை இருந்துச்சு பாருங்க, மன வாழ்க்கை பிரச்சனையே இருக்காது. கணவன் மனைவி நல்லா புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழக்கூடிய நேரம் வருது, பாத்துக்கோங்க. திருமண வாழ்க்கை கணவன் மனைவி புரிஞ்சுக்கிட்டு காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே கைகூடி வரும், கண்டிப்பா பாத்துக்கோங்க. புதுசா நான் திருமணம் பண்ணா கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து கரெக்டா திருமணம் பண்ணுங்க, நல்ல ஒரு யோகம் இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்துட்டார், பாக்கியாதிபதி சேர்ந்து அங்க இருக்கிறார். சுபகாரியம் சுப செலவு உங்க குடும்பத்துல நடக்க போகுங்கிற அமைப்பு இருக்குது.
அதே மாதிரி பாருங்க, இப்ப எடுங்க வெளிநாடு வெளியூர் யோகத்தை, இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை அப்படி சொல்லணும். சில பேருக்கு லாட்ரி யோகம் ஆர்வம் இருக்கு, நான் வெளிநாட்டுல இருக்கேன், வெளியூர்ல இருக்கேன், ஏதாச்சும் எனக்கு பணம் அடிக்குமா. இப்ப சுக்கிரன் இருக்காரு, எடுங்க. சனி ராகு சேர்ந்து இருக்கு பத்தாம் இடத்துல, எடுங்க. பயங்கரமான ஒரு யோகம் இருக்கு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. அப்ப லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதி பதில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா யோகம் இருக்கு, பாத்துக்கோங்க. தந்தை தாயுடைய சொத்துக்கள் இப்ப கிடைக்கலாம். தந்தை தாயுடைய ஆரோக்கியம் இனிமே நல்லா இருக்கும், நீங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா அவர் நல்லா ஒரு பலமா இருக்கிறார். ராகு சனி இணைவு நல்ல ஒரு பணமா இருக்கு. ஆனா காசு பணம் கொஞ்சம் கொடுக்கறது பண்றது மட்டும் கொஞ்சம் பார்த்து கொடுங்க. ஒரு இடத்துல பணத்தை கொடுக்குறீங்கன்னா அந்த பாசு காசு பணம் கொடுக்கறது மட்டும் கொஞ்சம் கவனமா. ஏன்னா பத்தாம் இடம் வேலை செஞ்சா பதினொன்னு வரைய பண்ண பார்க்கணும். மூத்த சகோதர சகோதரர் கொஞ்சம் கவனமாக பழகிக்கிறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். மற்றபடி பார்த்தா உங்களுக்கு எல்லாமே டைமிங் பக்காவா இருக்கு. அதாவது பாருங்க, உங்களுக்கு எல்லா யோகமும் சூப்பரா இருக்கு. அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு. அரசியல்வாதி மூலம் நிறைய உதவி இருக்கும். அரசியல்வாதிகளாக எதிர்பார்த்த ஒரு பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம் மிதுன ராசியில வருது பாருங்க. யாரெல்லாம் அரசியல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் பெரிய அளவுல சாதிக்கலாம். ஆனா சனி ராகு இணையக்கூடாது, இணைஞ்சா ஒரு பிரச்சனை வரும். ஆனா இருந்தாலும் நீங்க சாதிக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த அதிகமா இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா அமைச்சு கொடுத்துருவா. எந்த ஒரு காரியத்துல உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மெயினா ஐடிஐ ஃபீல்டு, மிதுன ராசி எடுத்தா கணக்கு வழக்கு ஃபீல்டு இருப்பீங்க, ஐடிஐ ஃபீல்டு. அடுத்து திரவ பொருட்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த கலப்பட சம்பந்தப்பட்ட பொருள்லாம் வியாபாரம் பண்றாங்க பாருங்க, பெட்ரோலியம், கலப்பட சம்பந்தப்பட்ட பொருள், இதெல்லாம் அதிகமா இருப்பாங்க. மெடிக்கல் லைன்ல நிறைய பேர் இருப்பாங்க, மெடிக்கல் லைன்ல. அடுத்து பாத்தீங்கன்னா மெயினா அந்த ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ்ல இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல இருப்பாங்க, மருத்துவ ஃபீல்டு இருப்பாங்க, போலீஸ் யூனிஃபார்ம் போடக்கூடிய தகுதியில ஃபீல்டு இருப்பாங்க. இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரா நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். மெயினா பாருங்க, நீங்க உங்களுக்கு எல்லாமே இந்த மூன்று கிரக இணைவு உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை கொடுக்குது. இப்ப நட்சத்திர ரீதியில பாத்தீங்கன்னா வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசீரிடம். இவங்க எதுலையுமே பாருங்க தைரியத்தை விட மாட்டாங்க. எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் இருக்கும். தன்மானத்தை விட மாட்டாங்க. எப்போதுமே தன்மானத்தை விடாத நபர்கள் யாருன்னா அந்த மிருகசீரிடத்துல பிறந்தவதான். தன்மானம், தைரிய குணம், எது வந்தாலும் சரி நம்ம பாத்துக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க தெரியுங்களா, ஒரு ரெண்டு மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மிருகசீரிடத்துல பிறந்தவங்க ரொம்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, லாப பிரச்சனை கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அவ்வளவு ஒரு தடையை சந்திச்சாங்க. ஏன்னா போனாட்டி அதிகம் ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசி, அதெல்லாம் சொல்றேன். இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. எப்படி அந்த பிரச்சனை இருக்காது. ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு சுகமான வாழ்க்கை, லாபம், வருமானம், இன்கம், இது எல்லாமே சூப்பரா அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த காலகட்டம் பாருங்க, நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம் வருது உங்களுக்கு. இப்ப பொருளாதார வருமானம், குடும்பத்துல ஒரு சுபகாரிய சுப செலவு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
அடுத்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க சிந்தனையே பெரிய ஆளுங்க. எப்போதுமே சரி, எனக்கு கீழே பத்து பேர் வேலை செய்யணும், அதான் அந்த எண்ணம் இருக்கும் எப்போதுமே. சிவனுடைய நட்சத்திரம், எல்லாத்தையும் பேஸ் பண்ணக்கூடிய தகுதி இவங்கள்ட்ட இருக்குது. எப்படி எல்லாத்தையும் எது வந்தாலும் எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் தலைக்கு மேல போனாலும் நான் என்னுடைய தன்மானத்தை இழக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு பாருங்க, இப்ப சொந்தமா தொழில் உத்தியோகம் பண்ணக்கூடிய மைண்ட் தாட் அதிகமா வரும். பயங்கரமான ஒரு வருமான இன்கம் கண்டிப்பா வரப்போகுது. சுப செலவு சுபகாரியம் வீட்டுல வரப்போகுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த காரியத்துல பயங்கரமான வெற்றி இருக்கும். மெயினா கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ், ஷேர் மார்க்கெட்டிங், பெரிய பெரிய தொழில் பண்ணக்கூடிய தொழில் அதிபர்கள் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கு. திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் காசு போனா மட்டும் கொஞ்சம் செலவு அதிகமா இருக்கும், மத்த எதுவும் பண்ணாது. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். அரசியல்வாதிக்குன்னா கொஞ்சம் பயங்கரமான ஒரு இன்க்ரீஸ் ஆகக்கூடிய நேரம் வருது. அடுத்து புனர்பூஷ நட்சத்திரம், ரொம்ப பொறுமையான நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் எதுக்குமே அவசரம் பண்ண மாட்டாங்க. ஒரு அமைதியான குணம், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம், நல்ல ஒரு சிந்தனை ஆற்றலான குணம் எல்லாமே இருக்கும். இவங்க ரொம்ப செலவை பார்த்துட்டாங்க. புனர்பூச நட்சத்திரம் எடுத்தாவே ரொம்ப செலவு தான். திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல பண பொருளாதாரம் இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப தடைகளை லைஃப்ல ரொம்ப வெறுத்து போனாப்புல ஆயிட்டாங்க. என்ன லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேரு. இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. ஏன் அப்படி சொல்றேன்னா, சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம், நீங்க பயப்படாதீங்க. லாபம், வருமானம், இன்கம், தொழில், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கவுனம் எல்லாமே தேடி வரும். படிப்புகள் எல்லாருக்கும் தொழில் உத்தியோகத்தை நல்ல ஒரு மாற்றத்தை அழகா கொடுக்கிறார். வரக்கூடிய மிதுனராசிக்கு மூன்று கிரக இணைவு, அதாவது சனி பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் இணைவால் மிகப்பெரிய ராஜயோகம் அடையக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசியாகவே அமைகிறது.